வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Annai. குரல் வடிவில் Sudharsan Lingam. தன் உடலும் மனமும் நெருப்பாக மாறுவதைப் போல உணர்ந்தாள் பாஞ்சாலி. எல்லோரையும் கட்டி வைத்து கொளுத்த வேண்டும் என்ற வெறி அவள் மனத்துக்குள் கொழுந்து விட்டெரிந்தது. முக்கியமாக தன் பிள்ளைகளை கொளுத்திய அஸ்வத்தாமனை கொளுத்திவிட்டு நெருப்பின் வெப்பம் படர படர அவன் துடிக்கும் கோலத்தை கண்ணால் பார்க்க வேண்டும் என்று தீராத ஆத்திரத்துடன் நினைத்தாள். தன் பிள்ளைகள் பட்டதையெல்லாம் அவனும் பட வேண்டும் என்று குமுறினாள். அதே நெருப்பு, அதே வேதனை, அதே ஓலம், அதே மரணம். ஒரு கணம் எல்லா யோசனைகளும் நின்றுவிட வெந்து கரிந்த மரத்துண்டுகளாக 5 பிள்ளைகளும் கிடக்கும் கோலத்தை வெறித்து பார்த்தாள். அவள் உடல் வெட்டப்பட்டதைப் போல துடித்தது. அடிவயிற்றிலிருந்து விம்மல்கள் எழுந்தன. கல்லானதைப் போல மார்பு இறுகியது. பெருகும் துக்கத்தை அவளால் தாங்க முடியவில்லை. குமுறி அழும்போது தொண்டை கிழிய எந்த கணமும் சரிந்து அவள் விடக்கூடும் என்பது போல இருந்தது அவள் கோலம். அவளை நெருங்கி அமைதிப்படுத்த யாராலும் முடியவில்லை. தோழிகள் நெருங்கி அவள் தோளை தொட்டு தூக்கவே நடுங்கினார்கள். கருகிய உடல்களை தொட்டு தழுவுவதைப் போல நெருங்கி உட்கார்ந்து மூத்தவன் பெயரைச் சொல்லி அழைத்தாள். ஒவ்வொரு உடலாக பதற்றத்தோடும் தவிப்போடும் தொட்டு தொட்டு பேசத் தொடங்கினாள். போருக்கு பிறகாவது பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழலாம் என்ற தன் ஆசை இப்படி அவலமாக முடியும் என எதிர்பார்க்கவில்லை அவள். அம்மா, அம்மா என்று ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு திசையிலிருந்து அழைப்பது போல் இருந்தது. போர்க்கவசங்களுடன் வில்லும் அம்பரா துணியுமாக அவர்கள் தேரில் ஏறிய போதெல்லாம் குழந்தைகள
Sample complete. Ready to continue?